ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு லக்கணங்களுக்கும் எந்தெந்த வயசுல யோகம் அல்லது அதிர்ஷ்டம் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் கால புருஷ தத்துவப்படி ஐந்தாவது ராசியாக விளங்கக்கூடிய, அதிகார ராசியாக விளங்கக்கூடிய, அரசியல் சாதனைக்கு காரணகர்த்தாவாக விளங்கக்கூடிய இந்த சிம்ம ராசிக்கு எந்த வயசுல யோகம் வருது அப்படின்னு எடுக்கும் பொழுது, பொதுவாகவே ஒரு ஜாதகர் அல்லது ஜாதகி சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்கணத்தில் பிறந்தாங்கன்னு வைங்களே, அவர்களுக்கு சூரிய திசை வரக்கூடிய காலங்களில் காரிய வெற்றி கிடைக்கும், கைமேல் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது கலிகால உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. எதனால இதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய ராசி அதிபதியே சூரிய பகவானாக இருக்கிறதுனால இந்த சூரிய பகவான் காரியத்தில் வந்து கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை கச்சிதமாக அல்லது நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. ஒரு சில பேருக்கு சூரிய திசை வரக்கூடிய காலங்களில் கூட நல்லது நடக்கலை அப்படிங்கிற கவலை இருந்துகிட்டு இருக்கும், அதுவும் உண்மைதான். அதாவது யார் ஒருவருக்கு சிம்ம ராசி சிம்ம லக்கணம் இருந்துகிட்டு இருந்தால் கூட அவர்களுக்கு வந்து சூரிய பகவான் வந்து துலா ராசியில் இருந்தார்னு வைங்களே, கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த யோக காலங்களில் கொஞ்சம் தேவையில்லாத தடை தாமதம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் வந்து இந்த சூரிய பகவான், நீங்கள் சிம்ம ராசி சிம்ம லக்கணமாக இருந்து சூரிய பகவான் மேச ராசியில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக மிதமிஞ்சிய யோகங்களை அதிகாரமான வகையிலேயே அதிர்ஷ்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த சூரிய பகவான் நிச்சயமாகவே கொடுத்துட்றாரு அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே நான் சொல்லக்கூடிய சூரிய பகவான் மட்டுமல்ல, வேறு சில கிரகங்கள் கூட இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு யோகங்களை கொடுக்க முடியும். ஆனால் அந்த கிரகங்கள் வந்து மிக அதி உன்னத யோகத்தோடு இருந்தால் மட்டும்தான் அது அமையும். ஆனால் இந்த சூரிய பகவான் கண்டிப்பாக மேச ராசி இருந்ததுன்னு வைங்களே, நீங்கள் முயற்சி பண்ணலாம் அல்லது இந்த விஷயத்தை செய்யலாம் அல்லது இந்த விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து லட்சியமாக இருக்கலாங்கிற வந்து இந்த மாதிரியான விஷயங்களை லட்சியங்களாக கையில் எடுக்காமல் இருந்தால் கூட நீங்கள் லட்சியக்காரனாக, அதாவது லட்சியத்தோடு செயல்படக்கூடிய, லட்ச லட்சம் அப்படிங்கிறத விட கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய, எந்த இடத்துக்கு போனால் கூட உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சூரிய பகவானுக்கு மிக மிக சிறப்பாகவே இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஒரு கால் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சூரிய பகவானுடைய திஷா வந்து கூட நல்லது நடக்கலை அப்படின்னு நொந்து போனீங்க அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தில் ராஜயோகம், அதாவது யூடியூப்பில் ராஜயோகம்னு டைப் பண்ணுங்க. அந்த ராஜயோகம் சேனலில் போனீங்கன்னா நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்.
உட்கார்ந்து தேடி பார்க்கும் பொழுது எவ்வளவோ விஷயங்களை, பொக்கிஷமான விஷயங்களை பொறுப்பாக தேடக்கூடிய உங்களுக்கு பொக்கிஷமான விஷயங்கள் ராஜயோகத்தில் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதே மாதிரி சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்த உங்களுக்கு சூரிய தசை மட்டுமல்ல, செவ்வாய் திசை வரக்கூடிய காலங்களில் கூட மிகப்பெரிய நன்மையை கொடுத்துட்றார் அப்படிங்கிறது உண்மை. கௌரவமான பதவி கிடைக்கக்கூடியது, அல்லது களங்கமில்லாமல் கடல் கடந்த பயணம் அமையக்கூடியது. அதே மாதிரி கடல் கடந்து வந்து தொழில் பண்ணக்கூடியது. உள்ளூரில் சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறோம் அல்லது உள்ளூரில் சின்ன சின்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி உள்ளவர்களுக்கு உலகம் முழுவதும் தொழில் பண்ணக்கூடிய, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடிய அமைப்புகளை யதார்த்தமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த செவ்வாய் பகவானுக்கு நிச்சயமாகவே இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. குடி இருக்கிறதுக்கு வந்து ஒரு கால் கிரவுண்டு அரை கிரவுண்டு இடம் இல்லை, சொந்த வீடு இல்லை அப்படின்னு கவலைப்படுற உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் கணக்கில் பூமி யோகத்தை கொடுக்கக்கூடிய இந்த பூமிகாரகன் செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்கு நிச்சயமாகவே கொடுத்துட்றார் அப்படிங்கிறது உண்மை. அதாவது நம்ம குடியிருக்கிற வீடே வந்து பார்த்தீங்கன்னா பங்களா அமைப்பில் வந்து இருக்கக்கூடியது, மிகப்பெரிய ஆடம்பரமான பங்களாவாக அமையக்கூடியது. விவசாய பூமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல ஏக்கர் நிலம் வாங்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கிறது. விவசாயம் சார்ந்த விஷயங்கள்ல அல்லது பூமி சம்பந்தப்பட்ட தொழிலில் வந்து நல்ல நல்ல லாபங்களை கொடுக்கிறது. ஒருவர் வந்து சிம்ம ராசியாக இருந்து அவருக்கு வந்து செவ்வாய் திசை நடக்கக்கூடிய காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி வியாபாரம் செய்கிற உங்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்களும் கிடைக்கும், அந்த வியாபாரத்தில் மிகப்பெரிய லாபங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. ஆக இந்த மாதிரியான செவ்வாய் திசை அல்லது இந்த மாதிரியான சூரிய திசை வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எந்தெந்த மாதிரியான வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை கூட நீங்கள் ராஜயோகம் சேனலில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.